உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
கல்யாணம் ஆகி ஆறு நாள் தாங்க ஆகுது, என்னோட ஹஸ்பண்டை இப்படி பார்க்குறதுக்கு வந்து என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு அழுகக்கூடிய இந்திய கடற்படை அதிகாரியினுடைய மனைவியினுடைய அந்த புகைப்படமும் அவங்க வந்து அழுத அந்த கண்ணீர் வீடியோவும் தான் வந்து இன்னி இந்தியாவே வந்து உலுக்கிட்டு இருக்கு. தான் பக்கத்தில் ஹஸ்பண்டை அப்படி வச்சுக்கிட்டு தன்னுடைய மனைவி ஆறு நாள் தாங்க ஆச்சு நான் மனைவியாகி இப்படி ஒரு சூழ்நிலையை நாங்கள் சந்திக்கணுமா ஹனிமூன் வந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுகுறாங்க. வினய் நர்வால் அவர் வந்து இந்திய கடற்படை அதிகாரி. அவருக்கு ஏப்ரல் பதினாறாம் தேதி தான் திருமணம் முடிஞ்சிருக்கு. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ரிசப்ஷன் முடிஞ்சிருக்கு. முடிஞ்ச கையோட வந்து சுவிட்சர்லாந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்காங்க ஹனிமூனுக்கு. ஆனால் அங்கே போகிறதுக்கு விசா கிடைக்கல. அப்போ இந்தியாவினுடைய சுவிட்சர்லாண்டா மினி சுவிட்சர்லாண்டா இருக்கக்கூடிய காஷ்மீர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி போயிருக்காங்க. போனது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் கப்புளாக இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் தன்னுடைய ஃபேமிலி குரூப்புக்கு அனுப்பியிருக்காங்க. வீடியோஸ் அனுப்புனது மட்டும் இல்லாமல் எங்கே தங்கியிருக்கோம் இது எல்லாத்தையும் அனுப்பியிருக்காங்க, ஃபோட்டோஸ் அனுப்பியிருக்காங்க. ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் வந்து செல்லமாக என்ன அனுப்பியிருக்காங்கன்னா, கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே போயிட்டு எங்களுக்கு எதுக்கு ஃபோட்டோ அனுப்பிட்டு இருக்கீங்க, வீடியோ அனுப்பிட்டு இருக்கீங்க, மே ஒன்றாம் தேதி வினயோட பர்த்டே வருது, அப்போ மறுபடியும் எல்லாரும் கெட் டுகெதராக வந்து மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பிட்டு, இப்போ நீங்கள் பிஸியாக இருக்கிற வேண்டிய வே நேரம், நீங்கள் எங்களுக்கெல்லாம் ஃபோட்டோ அனுப்பாதீங்க, அங்கே வந்து ஜாலியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லமாக வந்து அனுப்பியிருக்காங்க. இவங்களும் வெக்கம் போட்ட ஸ்மைலியோட. அதுதான் அந்த ஃபேமிலியில் வாட்ஸ்அப் குரூப்பில் ஃபைனலாக இருந்த ஒரு விஷயம். ஸோ ஏப்ரல் இருபத்தி ஒன்று அவங்க ஜம்மு காஷ்மீர் போனது மட்டும் இல்லாமல் இந்த பகல்காம் பகுதியிலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் பைசரான் பள்ளத்தாக்கு அப்படின்ற ஒரு பள்ளத்தாக்கு இருக்குது. அந்த பள்ளத்தாக்குக்கு போகிறதுக்கு ஒன்று நடந்து போகணும், அப்படி இல்லைன்னா குதிரையில் போகணும். இவங்க ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த பைசரான் பள்ளத்தாக்குக்கு தான் அந்த பகுதியில் தான் வந்து இருந்திருக்காங்க. அது வந்து ஒரு மினி சுவிட்சர்லாந்து தான். சுற்றி பனி, அப்புறம் பைன் மரங்கள், அப்புறம் புல்வெளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரம்மியமான ஒரு இடமாக இருக்கும். அப்படி இருந்த சூழ்நிலையில் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மத்தியானம் அரௌண்டு மூணு மணிக்கு அங்கே இருந்த பாகிஸ்தான் தீவிரவாதிகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்திய இராணுவ வீரர்களுடைய உடை அணிந்து தான் ஒரு மாறு வேஷத்துல தான் உள்ளே வந்து தாக்குதல் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த தாக்குதலில் இருபத்தெட்டு சுற்றுலா பயணிகள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அதில் ஒரு ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க யூஏஇயை சேர்ந்தவங்க, இன்னொருத்தவங்க நேபாளை சேர்ந்தவங்க. அந்த இருபத்தெட்டு பேரில் ஒருத்தவர் இந்த வினய் அப்படின்ற தேசிய கடற்படை அதிகாரி, இன்னொருத்தவர் உளவுத்துறை அதிகாரி. இந்த இருபத்தெட்டு பேர் வந்து தவறி போயிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்புறம் வினயினுடைய ஒய்ஃப் வந்து கதறி அழுது, கல்யாணம் ஆகி ஆறு நாளில் இப்படி ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் சந்திக்கணுமா? வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாரும் போட்டது மே ஒன்றாம் தேதி உன் பர்த்டேல ஒரு கெட் டுகெதரில் நம்ம ஃபேமிலியாக மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருந்தோம். இப்படி ஒரு கெட் டுகெதர்லாம் மறுபடியும் நாங்கள் மீட் பண்ணணுமா, இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடஞ்சி அழுகுறாங்க. அவங்க தாத்தா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய பேரனுக்கு சுவிட்சர்லாந்து விசா கிடச்சிருந்தா இந்நேரம் அவன் உயிரோடு இருந்திருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு அழுகிறாரு. அழுதது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு மிலிட்ரி ஃபேமிலி அப்படின்றதுல அவங்க பேசும்போது அப்பா அவங்க என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பேரங்கையில் துப்பாக்கி இல்லை, ஹனிமூன் போனதுனால அவன் துப்பாக்கி எடுக்காமல் போயிட்டான், ஒருவேளை துப்பாக்கி எடுத்துட்டு போயிருந்தான்னா அங்கே ரெண்டு மூணு தீவிரவாதிகளையாவது வந்து கொன்றுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா சொன்ன விஷயம் வந்து ஒரு மிலிட்ரி ஃபேமிலி அப்படின்றவங்க எப்படி யோசிக்கிறாங்க பாருங்க. அந்த சூழ்நிலையில கூட நாட்டுக்காக ஒரு ரெண்டு மூணு தீவிரவாதிகளை கொன்றுப்பனே என் பேரன் அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. இந்த ஒரு இன்சிடென்ட். இதே மாதிரி அந்த இருபத்தெட்டு பேரில் இன்னொரு ஃபேமிலி, கர்நாடகாவை சேர்ந்த ஃபேமிலி. அந்த ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு மஞ்சுநாத், அவங்களுடைய மனைவி பல்லவி. அவங்க பையன் வந்து ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருக்கானா, என்னை வந்து காஷ்மீர் கூட்டிகிட்டு போங்க, டூருக்கு காஷ்மீர் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருந்திருக்கான். ஸோ அப்படி கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்க அப்பா என்ன சொல்லியிருக்காரு, நீ நல்ல மார்க் எடுக்கு எடு, ஏன்னா எனக்கு ரியல் எஸ்டேட்டில் நிறைய வேலைகள் போயிட்டு இருக்கு, நீ ஒரு நல்ல மார்க் எடுத்தால் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதற்கேற்ப அந்த பையன் தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் எடுத்திருக்காங்க. எடுத்த உடனே இந்த தடவை நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியோட கர்நாடகாவை சேர்ந்த அந்த மூணு பேரும் போயிருக்காங்க. ஹஸ்பண்ட், ஒய்ஃபு, அவங்களுடைய குழந்தை போயிருக்காங்க. இவங்க வந்து ஏப்ரல் இருபத்தொன்னாம் தேதி கூட விளாக் போட்டிருக்காங்க. ஒரு சும்மா இந்த ஒரு படகு மாதிரி ஒரு சவாரி எடுக்கும் போது விளாகெல்லாம் போட்டு ஃபேமிலியோட ஹாப்பியாக தான் இருந்திருக்காங்க. அந்த ஃபேமிலியில் இந்த மஞ்சுநாத் அப்படின்ற நபரை அந்த பயங்கரவாதிகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டெல்லாம் செக் பண்ணி நீங்கள் முஸ்லீமா அப்படின்றத செக் பண்ணி தான் வந்து முஸ்லீம் இல்லாத இந்துக்களை வந்து கொண்டிருக்காங்க. உனக்கு வந்து களிமா சொல்ல தெரியுதா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணி, சலாம் அலைக்கும் சொன்னால் அலைக்கும் சலாம் சொல்ல தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி இந்துக்களாக தான் வந்து பார்த்து பார்த்து வந்து கொண்டிருக்காங்க. அதுலேயும் பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பல்லவி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய ஹஸ்பண்டை வந்து கொன்னுட்டாங்க, மனைவியும் அவங்க குழந்தைங்க மட்டும்தான் இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஏன்னா கண்ணுக்கு முன்னாடியே ஹஸ்பண்டை வந்து திடீர்னு வந்து ஒரு சம்மர் ஹாலிடே போன இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்தோன்னே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எங்களையும் கொன்றுங்க எங்களையும் கொன்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கதறி அழுக, அந்த தீவிரவாதி இதை வீடியோவும் எடுத்து வச்சிருக்கான். இந்த கொன்ன விஷயத்த வீடியோ எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பல்லவி அவங்க கிட்ட சொல்லியிருக்கான், நீ மோடி கிட்ட போய் சொல்லு, இப்படி ஒரு தாக்குதல் நடந்ததுன்னு சொல்லிட்டு மோடி கிட்ட சொல்லு அப்படின்னு வந்து வன்மயமான ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் இந்த இன்சிடென்ட்ல ஒரு குதிரை சவாரி அந்த ஏரியாவில் ஜம்மு காஷ்மீரில் Pahalgam பகுதியில் வந்து குதிரை சவாரி ஓட்டக்கூடிய ஒரு நபர், அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பெண்களை பாதுகாப்பாக பத்திரப்படுத்தியிருக்காரு. ஒரு பெண் பயணி தன்னை நம்பி அந்த குதிரை சவாரியில் ஏற வந்திருக்காங்க, அவங்களுடைய உயிரை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு அந்த தீவிரவாதி கிட்ட கடைசி வரைக்கும் போராடி இருக்காரு. போராடினது மட்டும் இல்லாமல் கடைசி நொடியில் அந்த துப்பாக்கியை அப்படி அப்படி பிடுங்கும் போது அந்த குதிரை ஓட்டியை வந்து சுட்டு கொன்னுட்டாங்க. இந்த தாக்குதலை பற்றி பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அதிகாரி என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, எங்களுக்கு வந்து இது கவலை அளிக்குது, வருத்தம் அளிக்குது, அந்த மக்கள் வந்து ஆழ்ந்த இரங்கல்கள் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு, ஸோ இதுக்கு நாங்கள் பொறுப்பே ஏற்க முடியாது, இது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய உள்ளூர் உள்ளூர்வாசிகளுடைய கிளர்ச்சி, அவங்க பண்ண ஒரு சம்பவம் அப்படின்ற மாதிரி ஒரு திமிர் பேச்சு வந்து பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அதிகாரி வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் நீங்கள் வந்து அவர் சொல்றதுக்கு முன்னாடியே ஒரு அமைப்பு டிஆர்எஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு, த ரெசிடென்ட்ஸ் ஃப்ரண்ட் அப்படின்ற அமைப்பு, இவங்க வந்து தடை செய்யப்பட்ட எல்இடியினுடைய பினாமி தான், ஒரு துணை அமைப்பு தான். அவங்க வந்து நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணக்கூடிய வேலையில் அதுக்கப்புறமா வரக்கூடிய பாதுகாப்பு அதிகாரி இப்படி சொல்றது வந்து என்னப்பா இது ஒரு பெரிய உருட்டா இருக்கே அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அது மட்டும் இல்லாமல் நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு நியூஸ் மீடியா ஒரு விஷயத்தை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடி பாகிஸ்தான் ஆர்மியினுடைய சீஃப் அவர் வந்து என்ன மாதிரி பேசியிருப்பாருன்னா, அந்த வீடியோ வந்து இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. அவர் என்ன பேசியிருப்பாரு அப்படின்னா, we are different, நம்ம வந்து இந்து மக்கள்கிட்ட இருந்து டிஃப்ரெண்ட் ஆனவங்க, நம்மளுடைய கல்ச்சர்ல இருந்து எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட், நம்ம இந்திய மக்கள்கிட்ட இருந்து டிஃப்ரெண்ட் ஆனவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காரு. அப்போ ஆறு நாளைக்கு முன்னாடியே இதை இதை பண்ணியது இந்த டிஆர்எஃப் அப்படின்ற பயங்கரவாதிகளாக இருந்தாலும் பாகிஸ்தான் மிலிட்ரியை சேர்ந்த ஒரு நபர் இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா இன்டைரக்டாக அவங்க ஏதோ ஒரு பிளான் போட்டு பண்ணியிருக்காங்களோ அப்படின்ற பேச்சு வந்து போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்ன we are different we are டிஃப்ரெண்ட்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இந்தியா வந்து இன்னைக்கு வந்து லேப்டாப்பு, ஐஃபோனு இதெல்லாம் ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கு. ஆனால் பாகிஸ்தான் வந்து உலக நாடுகளுக்கு பயங்கரவாதிகளை தான் வந்து அனுப்பி வச்சுட்டு இருக்கு, ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கு. இந்தியா வந்து இன்னைக்கு ஸ்பேஸுக்கே வந்து ஆட்களை வந்து அனுப்பி வச்சுட்டாங்க. ஆனால் பாகிஸ்தான் வந்து இன்னும் வந்து இந்த தீவிரவாதத்தை பிடிச்சி தொங்கிக்கிட்டு ஆயுதம் வாங்குறோம், மக்களை வந்து ஒரு சில இளைஞர்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறோம், அவங்களுக்கு வந்து போதைப் பொருள் கடத்த சொல்லித்தரோம் அப்படின்னு இந்த மாதிரியான குதர்க்கமான வேலைகளை பார்த்து பொருளாதாரத்தில் கவனம் செலுத்தாமல் அங்கே இருக்கக்கூடிய மக்களை கஷ்டப்படுத்தி ஒரு சிலரை பிச்சைக்காரங்களா மாற்றி சவுதி அரேபியாவுக்கு அனுப்பிட்டு இருக்கு. இதில் என்னத்தை we are different அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பெருமை பேசிட்டு இருக்காங்கன்றது ஒன்றுமே புரியல. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானில் கிரிக்கெட் பிளேயராக இருந்த டேனிஷ் கனீரியா ஒரு லெக் ஸ்பின் பவுலர், அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்களுக்கு ஷேமா இல்லை, உங்களுக்கு வெக்கமா இல்லை பாகிஸ்தான், ஸோ நீங்கள் இல்லை நீங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்க, உங்கள் பிரைம் மினிஸ்டர் வந்து நடந்து கொஞ்ச நேரம் வந்து வாயவே திறக்கலை, சில மணி நேரங்கள் வாயவே திறக்கலை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுத்த கமெண்ட்டே என்னவா இருக்குன்னா, உங்கள் மிலிட்ரியை வந்து அலர்ட்டாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் மிலிட்ரியை தான் அலர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இன்டைரக்டாக உங்கள் பாதுகாப்புத்துறை அதிகாரியை வந்து பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நீங்கள் வந்து இப்போ மிலிட்ரி அலர்ட் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பயப்படுறீங்க. அப்போ உங்கள் மேலே தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். நீங்கள் வந்து ஒரு பயங்கரவாத குரூப்புகளை வந்து ஒரு உரம் போட்டு வளர்த்துட்டு இருக்கீங்க, உங்கள் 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 உங்களை பார்க்கவே வந்து வெக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானில் கிரிக்கெட் பிளேயராக இருந்த டானிஷ் கனீரியா சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் இப்போ பாகிஸ்தானில் இல்லை, யூகேல இருக்காரு. அதனால தான் தைரியமாக சொல்லியிருக்காரு. அவர் தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்திலே வந்து ஷேம் ஆன் you அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல புல்வாமா தாக்குதல் நடக்கும்போது இந்தியா வந்து அதற்கு பதிலடி கொடுத்தது. இன்னைக்கு வந்து கொரோனாக்கு அப்புறமா காஷ்மீரில் நிறைய டூரிஸ்ட் வந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பாதுகாப்பான பகுதி காஷ்மீர் அப்படின்னு சொல்லிட்டு உருவாயிருக்கு. வெளிநாட்டில இருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க. இது சம்மர் வெக்கேஷன் கரெக்டாக பிளான் பண்ணி அடிச்சிருக்காங்க. ஸோ இது சம்மர் வெக்கேஷன் ஏப்ரல் மேலே நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து காஷ்மீர் போகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா ஹாலிடே பேக்கேஜ்லாம் வந்து ரெடியாக இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்படி ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துறது, காஷ்மீர் வந்து பாதுகாப்பாக இல்லைங்க, இந்தியா வந்து பாதுகாப்பாக வச்சுக்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு உலகம் ஃபுல்லாக பறைசாற்றுறதுக்காக இப்படி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்தியா வந்து நினச்சது அப்படின்னா ஒரு நிமிஷத்தில் பாகிஸ்தானை வந்து என்ன வேணால் பண்ணிட முடியும். இந்தியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அமெரிக்கா ட்ரம்ப்லேருந்து ஆரம்பித்து புதின்லேருந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தான் இப்படி பண்ணியிருக்கிறது கண்மூடித்தனமான ஒரு விஷயம், இந்த தாக்குதல் ஒரு கண்மூடித்தனமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து எதிர்ப்புகள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் யார் யாரெல்லாம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலு பேருனுடைய ஃபோட்டோஸே வெளியே வந்திருக்கு. அதில் மூணு பேருடைய டீட்டெயில்ஸையும் இந்தியன் மிலிட்ரி வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டாங்க. ஆசிஃப், சுலைமான் ஷா, அபுதல்ஹா அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருடைய டீட்டெயிலும் கேதர் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒருத்தருடைய டீட்டெயில் மட்டும் தெரியலை, ஆனால் உங்க ஃபோட்டோவை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த நாலு பேர் மட்டும் இல்லாமல் தீவிரவாத முகாம்களை முற்றுகையிட்டாங்க. ஃபைண்ட் அவுட் பண்ணி அவர்களுக்கு மறுபடியும் பதிலடி தருவாங்க. பட் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, அது வந்து ஒரு மதத்தின் பேராலோ எந்த பேராலோ பயங்கரவாதம்ன்றது பயங்கரவாதம் தான். அது பயங்கரவாதம்ன்றதை தாண்டி வேற ஒரு டேஷும் கிடையாது. ஸோ இந்தியா வந்து அந்த நாலு பேரை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டாங்க, முகாம்களையும் வந்து முற்றுகை இட்டுட்டாங்க. மறுபடி இந்தியா பதிலடி நிச்சயமாக கொடுக்கும்.